கார்த்தி என் பேர் சார். என் வீட்டு பின்னாடியிலேருந்து தான் வாய்க்கா வருது. அது முதல்லேருந்து அந்த அந்த வழியாக தான் வருது தண்ணி. அந்த தண்ணி அப்படியே உள்ளேருந்து வந்து இப்படியே அந்த ரோட்டு பக்கம் போகுது. நம்ம வீட்டிலேருந்து அப்படியே அந்த அந்த ரோட்லேருந்து அப்படியே கிராஸ் ஆகுது. இவ்வளோ தண்ணி முட்டி அந்த தண்ணி நிற்குது. குழந்தைங்க பள்ளிக்கூடம் போக மாட்டேங்கிறாங்க. கீழே இறங்கி அதே தண்ணி குடிக்கிறாங்க. அது அதிலே வெள்ளாடுறாங்க, அதிலே வெள்ளாடிச்சு அதிலே போகிறாங்க. அது எப்படி பள்ளிக்கூடம் போகிறது? அது ரோடு இல்லாமல் எப்படி போவாங்க பசங்க? எப்படி ட்ரெஸ் எல்லாம் போடுவாங்க? இந்த மாதிரி ட்ரெஸ் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாமே வாய்க்கால வாரி போயிடுச்சு. செருப்பு சட்டை எல்லாமே போயிடுச்சு. வாய்க்கா தண்ணி மாதிரி ஒரு வாய்க்கா வரணும், ஒரு ரோடு வரணும் எங்கள் தெருவாண்ட, அவ்வளோதான். இல்லைன்னா மறுபடியும் அஞ்சு வருஷமாக வ மனு கொடுத்துக்கினே இருக்கிறோம் நாங்கள். ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கலை எங்களுக்கு.
இந்த மாதிரி பெயிண்டிங் கட்டு அஞ்சு வருஷமா
வந்து வந்து போய்க்கினே இருக்காங்க. கலெக்டர் கூட வந்து பார்த்தாங்க எங்களுக்கு. கலெக்டர் வந்து நில்லி பார்த்துட்டு போனாங்க. எல்லாம் எக்ஸு போட்டாங்கல்ல, வாய்க்கா வருதுன்னு சொல்லி வரவே இல்லை.
ஒன்னாவது வேற
அது எப்படி? அது எதுக்காக? நாங்கள் மக்கள் இல்லையா?
ஒன்னாவது வேற
நீங்கள் தான் மக்களா? அப்போ நாங்கள் மக்கள் இல்லையா? சொல்லுங்கள். நாங்கள் ஊர் விட்டே போயிடுறோம்.
ஒன்னாவது
வெளிநா ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறோம். காட்டு காட்டில் காட்டில் போய்ட்டோம் நாங்கள். நாங்கெல்லாம் மனுஷன் இல்லையா? நாங்கெல்லாம் என்ன இது காட்டுவாசிங்களா? நீங்களே தான் மனுஷங்களா? அப்போ எதுக்காக நம்ம நம்ம ஊரில் இருக்கலாம்? நம்ம இந்தியாக்குள்ளே நம்ம நம்ம நாட்டுக்குள்ளே எதுக்கு ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்க? எதுக்கு நம்ம ரேஷன் கார்டு கொடுத்துருக்கீங்க? வீடு பட்டாலில் கொடுத்துருக்கீங்க? இது மக்களால் இந்த அந்த குழந்தைங்கள்லாம் எங்கே போகிறது? எங்களுக்கு இந்த குழந்தை குட்டியெல்லாம் எங்கே போகிறது? இந்த பள்ளிக்கூடம் போகிறதா இல்லை எங்கே கூட்டு போய் நாங்கள் காட்டுவாசிக்கு போகிறோமா? மறுபடியும் இந்த உண்டிகள் எடுத்து இதில் எடுத்து போகலாமா? எங்கள் எங்கள் கொண்ட குழந்தைங்கள்ல எங்கள் வயசு தான் போயிடுச்சு. எங்கள் காலத்துக்கு தான் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ தான் எங்கள் பசங்கெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க. இப்போ தான் போய்க்கணும். அதில் தண்ணி நிற்குது, இது நிற்குது, அது ரோடு மேலே நிற்குது. இவ்வளோ இல்லை அப்பா தண்ணி நிற்குது, அப்பா இறக்க முடியல, அப்பா தண்ணி இருக்குதுப்பா பள்ளிக்கூடம் போக முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பள்ளிக்கூடம் அனுப்புறது சார்? இப்போ என்ன நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கலாமா வேண்டாமா? இல்லை காட்டுவாசிக்கு போகலாமா நாங்கள்? சொல்லுங்கள் சார், ஒரு தீர்ப்பாசம் சொல்லுங்கள் எங்களுக்கு. இல்லைன்னா நாங்கள் மறுபடியும் வந்து உண்டிகள் எடுத்து வந்து இங்கே உக்காந்து இங்கே க கண்ணாடி எல்லாம் உடச்சிடுவோம். அவ்வளோதான் எங்களுக்கு. இதுக்கு மேலே எனக்கு பேச தெரியாது. நன்றி, வணக்கம்.